வணக்கம், welcome to Tamil health and beauty tips. இந்த வீடியோல ஒரு நாளைக்கு எத்தனை முறை முகம் கழுவ வேண்டும் என்று பார்க்கலாம். பொதுவா நம்ம அழகை பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாருமே சொல்வது நிறைய பழங்கள் காய்கறிகள் சாப்பிடுங்க, ஜூஸ் தண்ணியில நிறைய குடிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம நீர் ஆகாரங்கள் நிறைய சாப்பிடும்போது நம்மளுடைய சரும துளைகள் திறக்கப்பட்டு வேர்வை வழியாக அழுக்குகள் வெளியேற்றப்படும். இதனால நம்மளுடைய சரும அழகும் மேம்படும். இதோட சேர்த்து நம்ம முகத்தையும் அடிக்கடி கழுவிட்டு வந்தோம்னா முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி நல்லா பளபளப்பா இருக்கும். ஆனா ஒரு நாளைக்கு அளவுக்கு அதிகமாக முகத்தை கழுவினாலும் நம்மளுடைய சருமம் பாதிக்கப்படும். பொதுவா எல்லாருமே காலையில எழுந்ததும் முகத்தை கழுவிட்டு தான் எந்த ஒரு வேலையும் செய்வோம். வேண்டுமானால் இந்த நேரத்துல முகத்தை கழுவும் பொழுது மைல்டு soap ஏதாவது நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேற்றப்பட்டு முகம் நல்லா புத்துணர்ச்சியோட காணப்படும். எண்ணெய் பசை சருமம் இருக்கிறவங்க மத்தியான வேளையில கட்டாயம் முகத்தை கழுவணும். இந்த மாதிரி முகத்தை கழுவும் பொழுது எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தக்கூடிய fashwash cream ஏதாவது நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வெறும் குளிர்ந்த நீர்ல மட்டும் முகத்தை கழுவிக்கலாம். இதனால சருமத்துல இருக்கக்கூடிய அதிகப்படியான எண்ணெய் வெளியேற்றப்படும். அது மாதிரி ஈவினிங் டைம்ல அலுவலகமோ அல்லது காலேஜோ முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் குளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால சருமத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் முழுமையாக வெளியேற்றப்படும். ஒவ்வொரு முறையும் முகத்தை கழுவும் பொழுது நீங்க fashwash cream அல்லது கெமிக்கல் கலந்த soap பயன்படுத்துவதற்கு பதிலாக வெறுமன குளிர்ந்த நீரால கூட நீங்க வாஷ் பண்ணலாம். நீங்க அடிக்கடி இந்த மாதிரி சோப்போ fashwash க்ரீமோ நீங்க பயன்படுத்திட்டு வரும்போது சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை முழுமையாக வெளியேற்றப்படும். இதுவும் நம்ம சருமத்தை பாதுகாக்கும். சில பேருக்கு முகத்துல எண்ணெய் வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பசை சருமம் இருக்கிறவங்க fashwash cream soap பயன்படுத்துவதற்கு பதிலாக டோனரை வச்சு உங்க முகத்தை நல்லா தொடச்சி எடுத்துட்டு குளிர்ந்த நீரால நீங்க கழுவிட்டு வரலாம். இதனால முகம் நல்லா புத்துணர்ச்சியோட இருக்கும். அதே மாதிரி சென்சிட்டிவ் சர்மம் இருக்கிறவங்க வெது வெதுப்பான தண்ணியில கொஞ்சமா பால் சேர்த்து அதை நீங்க ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கு பயன்படுத்திட்டு வரலாம். அதே மாதிரி வறட்சியான சருமம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு நிறைய டைம்ல முகத்தை கழுவக்கூடாது. பகல் நேரத்துல ஒரே ஒரு முறை மட்டும்தான் முகத்தை கழுவ வேண்டும். அதே மாதிரி நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு முறை முகத்தை கழுவிக்கலாம். ஸோ வறண்ட சருமம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 முறை மட்டுமே முகத்தை கழுவினாலே போதும். அடுத்து எண்ணெய் பசை சருமம் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 முறை முகத்தை கழுவ வேண்டும். சில பேருக்கு முகத்துல ரொம்ப பருக்கள் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி பருக்கள் அதிகமா இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 4 முறை முகத்தை கழுவ வேண்டும். இந்த மாதிரி நீங்க முகத்தை கழுவும் போது soap எதுவும் பயன்படுத்தாமல் வெறும் குளிர்ந்த நீர்ல மட்டும் கழுவுனாலே போதும்.
இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.